அண்ணே, ஒவ்வொரு மாடும் வாங்க, எல்லா மாடையும் கொண்டு வர வேணாம். இங்க வந்துட்டு சங்கடப்படாதீங்க தம்பி. ஒவ்வொரு மாடும் அங்க மாடம் வரட்டும். மாடு ஒவ்வொரு மாடு சும்மா தர தர ரெண்டு மாடு மூணு மாடு கொண்டு வராங்க.
ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று ரெண்டாக இருக்கும்.
வர்ற மாடு புதூர் சதீஷ் செவலப்பா. திருச்சி புதூர் சதீஷ் செவல புரிஞ்சுப்பா. அழகுடா ஆத்தாடி ஒரு சைக்கிள் சதீஷ் செவல. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் சதீஷ் செவல. அருமையான மாடு, அழகுடா, சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தி புதூர் சதீஷ் செவல சூப்பர் மாடு. அருமையான ஆத்தாடி மாடு சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்ற சைக்கிள் புதூர் சதீஷ் மாடு தெரிக்க உறுதியா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.